நொய்யல் ஆற்றங்கரையில் வசிக்கும் 10% பேருக்கு புற்றுநோய் இருப்பதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணத்தின் ஒரு பகுதியாக கோவை மாவட்டத்தில் உள்ள கருமத்தம்பட்டி அருகே குளத்துப்பாளையம் கிராமத்தில் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் கீழ் உள்ள கௌசிகா நதி தடுப்பணையை பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பார்வையிட்டு விவசாயிகளுடன் கலந்துரையாடினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அத்திக்கடவு அவிநாசி திட்டம் முழுமையடையாமல் 80% நீர்நிலைகளுக்கு தண்ணீர் செல்லவில்லை என்று விமர்சித்தார். நொய்யல் ஆற்றங்கரையில் வசிக்கும் 10% பேருக்கு புற்றுநோய் இருப்பதாகவும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார்.
உண்மையிலே சொல்ல போனால் இது அத்திக்கடவு அவிநாசி திட்டம் கிடையாது, இது காளிங்கராயன் அவிநாசி திட்டம். அத்திக்கடவு பகுதியிலிருந்து தண்ணீர் எடுத்து வந்து கிரேடியன்ட் மூலமாக பல ஏரிகள் நிரப்பணும். இந்த திட்டமுடைய நோக்கமே என்னன்னா, நிலத்தடி நீர் இன்று 1800 அடிக்கு இந்த பகுதியில் இருக்கிறது. இது 50 அடிக்கு கொண்டு வர வேண்டும். இதில் பவானி ஆற்றில் உபரி நீரை எடுத்து வந்து, பவானி ஆற்று உபரி நீர் அங்கங்கே பவானி ஆற்றுக்கு செல்கின்ற உபரி நீரும் எடுத்துட்டு வரலாம். பவானி ஆற்றில் மட்டும் கிடையாது, பவானி ஆறுக்கு செல்கின்ற அந்த உபரி அந்த தண்ணீர் எடுத்துட்டு வந்து இதுல கிட்டத்தட்ட அப்போ திட்டம் வகுக்கின்ற நேரத்தில் 701 ஏரிகள், குட்டைகள், குளங்களை நிரப்பணும்னு. இப்போ அது 1450, 1046 ஏரிகளை, குளங்களை, தடுப்பணைகளை நிரப்புகின்ற திட்டம். இப்போ நான் கிட்டாம்பாளையம் ஊராட்சியில கடைமடை பகுதியில நான் செக் டேம்ல நின்றுட்டு இருக்கோம். செக் டேம் உள்ள நின்றுட்டு இருக்கோம். இந்த செக் டேமுக்கு கௌசிகா நதியில செக் டேம்ல நின்றுட்டு இருக்கோம். இந்த செக் டேமுக்கு அத்திக்கடவு அணை திட்டம் நீர் வந்திருக்கணும். ஆனா இப்போ ஒரு சொட்டு தண்ணி கூட கிடையாது. இது போன்றுதான் 80 விழுக்காடு ஏரி, குளங்கள், குட்டைகள் இந்த நிலையில் தான் இருக்கிறது. இத்தனைக்கும் தென்மேற்கு பருவம் முடிஞ்சு இப்போ வடகிழக்கு பருவம் தொடங்கி இருக்கிறது. அப்பவும் இந்த செக் டேம்ல தண்ணி கிடையாது. அப்போ இந்த திட்டம் வந்து தோல்வி அடைந்திருக்கிறது. இப்போ நடைமுறைப்படுத்துகின்ற அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தோல்வி அடைந்திருக்கிறது. இதுல நான் வந்து அவங்க கொண்டு வந்தாங்க, இவங்க கொண்டு வந்தாங்களே, நான் அதெல்லாம் பத்தி நான் உள்ள அரசியல் உள்ள நான் போக விரும்பல. நான் தோல்வி அடைஞ்சிருக்கிறது, அதுக்கு என்ன செய்யணும்? ஈரோடு மாவட்டத்தில் சாய கழிவுகள் 30,000 சாய பட்டறை கழிவுகள் அப்படியே விடுறாங்க. இதனால கேன்சர் வருது. இப்போ ஆய்வு பண்ணிருக்கிறாங்க. இந்த ஆய்வுல இந்த நொய்யலாற்றின் கரையில வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் 10 விழுக்காடு மக்களுக்கு கேன்சர் இருக்கிறது. எவ்வளவு பெரிய ஒரு செய்தி இது. இதற்கு அரசாங்கம் மெத்தனமா இருக்கிறது. அரசாங்கம் தன் மக்களை கொன்று கொண்டிருக்கிறது. அரசாங்கம் தன் மக்களை அன்றாடம் கொன்று கொண்டிருக்கிறது, நடவடிக்கை எடுக்காமல்.